புரட்டாசி மாதம் பிறந்து முதல் சனிக்கிழமை கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான், அப்பா, யாஷு. இந்த ஆலமரம் பாருங்கள், இது வந்து 200 வருஷத்துக்கும் முன்னாடி இருந்த ஆலமரம். எங்கள் தாத்தாவோட தாத்தா காலத்துலேருந்து இருந்து இதுக்கு கீழே நிறைய கோயில் இருக்குது. பாப்பாவை ஃபீட் பண்ணி தூங்க வச்சு அம்மா கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம். இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஹைவேவோட ஓரத்தில் இருக்கும். எந்த ஒரு கேட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் இப்படி ஓப்பனாக தான் இருக்கும். அப்படியே உள்ளே போனோம்னா அந்த மாதிரி நிறைய பெயிண்டிங்ஸ் ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தாங்க. இந்த கோவிலே நிறைய தேவஸ்தலங்கள் மாதிரி இருக்கும். ஈஸ்வரன் இருப்பாங்க, முருகர் இருப்பாங்க, பிள்ளையார் இருப்பாங்க, லக்ஷ்மி இருப்பாங்க, சரஸ்வதி இருப்பாங்க, சாய்பாபா இருப்பாங்க, காலபைரவர் இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். எல்லா கோயிலுக்கும் இருக்கிற மாதிரி தான், ஆனால் ஒரே என்ட்ரன்ஸு. இங்கே நெய் தீபம் போட்டுட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு யாஷ் அவங்க தாத்தா கிட்ட பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இதுதான் மூலஸ்தானம். ஃபுல்லாக வெண்ணையாலே அலங்கரித்த ஒரு ஹனுமன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கூட்டம் நிறைய இருந்துச்சு. வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பேராக போனோம். நல்ல ஒரு மன திருப்தியான ஒரு முழுமையான தரிசனம் பார்த்துட்டு துளசியெல்லாம் வாங்கிட்டு கோயிலை 3 தடவை சுற்றிட்டு மறுபடியும் ஒவ்வொரு சிலையாக யாஷை கும்பிட வச்சுட்டு நவகிரகங்களையும் 9 ரவுண்டும் சுத்த மாட்டேன்ட்டான், தலை சுற்றுதம்மா நான் வரலன்னா. இருந்தாலும் கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் கும்பிட வச்சுட்டு பிரசாதம் வாங்கி நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.